அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சிவபெருமான வணங்கக்கூடிய உண்மையான பக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான குணங்கள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். சிவபெருமான், நீங்க நினைக்கலாம் சிவனை யார் வேணாலும் வணங்கலாம், யார் வேணாலும் வழிபடலாம், சிவபெருமானை யார் வேணாலும் அடையலாம், சிவபெருமான் கிட்ட எல்லாருமே சரணாகதி அடையலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அப்படி கிடையாது. சிவபெருமானை வணங்குறதுக்கும் கூட உங்களுக்கு சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அவனோட அருள் இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா உங்களால அவனை அடையவே முடியும். சிவபெருமான சரணாகதி அடையிறதுக்கு ஏன் அப்ப சிவன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனதுல அதுவா தோன்றும். எல்லாருக்குமே இந்த எண்ணம் அவ்வளோ சாதாரணமா வர்றது கிடையாது. நீங்க சிவபெருமானை விட்டு விலகணும்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க என்ன காரணங்கள் சொல்லலாம். நான் அசைவ உணவு சாப்பிட்றேன், நான் ஒரு தவறான விதமா நடந்துக்கிறேன், நான் தவறான உணவுகள் சாப்பிட்றேன், எனக்கு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு, எனக்கு சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு.